They just can keep walking away, being
ஓம் கணபதியே நமோ நமக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகரால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட தொண்ணூற்றி மூன்றாவது பாடல் பார்க்க போகிறோம். மூப்புற்று செவி கேட்பற்று பெரு மூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்கு உள்சளி இலையோடும் கோப்பு கட்டி இன்னா பிச்சு எற்றிடு கூட்டிற்புக்கு உயிர் அலையாமுன் கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டுக்குட் குறவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற் பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் பொற்ப பொற்பமர் பெருமாளே. மதுரையில் சொக்கநாதர் இயற்றிய இறையனார் அகப்பொருள் என்ற நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரையே சிறந்தது என்று சங்கப்புற புலவர்களிடையில் ருத்திரசன்மனாக ருத்திர சன்மகனாக முருகன் வந்து நிலைநாட்டினான். திருவிளையாடல் புராணம். இந்த பாடலோட விளக்கம் பார்க்கலாம். அதாவது வந்து வயது முற்றி அடைந்து காது கேட்கும் தன்மை இழந்து, காது தான் வந்து ஒரு குழந்தை உருவாகும் போது வந்து ஃபஸ்ட்டு இதுன்னா காது தான். ஸோ அதே மாதிரி தான் வயது நம்ம இதாகும்போது அது ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. பெருமூச்சு விட்டு கொண்டு செயல்கள் தடுமாற்றம் அடைந்து கொடிய கோபத்துடன் கூடிய சொற்களோடு குரலை வெடுப்ப வெளிப்படுத்தி வெளிப்படும் மூ மூக்கு சளியும் நெஞ்சு கபடும் கோத்தது போல் ஒன்று சேர்ந்து துன்ப வெறியை அதிகரிக்கச் செய்து கூட்டிற் புக்கு உயிர் அலையாமுன் இத்தகைய உடலில் புகுந்து என் உயிர் தவிப்பது தவிப்பதற்கு முன்னும் கூற்ற தத்துவ நீக்கி யமன் வந்து என் உயிரை எடுக்கும் தவிர்க்க முடியாத செயலை அகற்றி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. உன் அழகிய திருவடியில் சேர்த்து சிறிது அருள் புரிவாயாக. காப்பு பொற்கிரி கோட்டி உலகின் அரணாக நிற்கும் பொன்மலை மேருவை வில்லாக வளைத்து பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா. பகைவராகிய திரிபுரத்தாருடைய அரண்களை அழித்தவராகிய சிவபெருமானின் குருநாதனே. காட்டுக்குட் குறவாட்டிக்கு கானகத்தில் குறப்பெண் வள்ளி தே பல காப்பு குத்திர மொழிவோனே என்னை காத்தருள் என்றெல்லாம் பல பல நயமொழிகள் கூறியவனே வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்த தமிழ் மார்க்கத்திற் பொருள், அதாவது வாய்ப்புள்ள தமிழின் அகத்துறையின் உறுதியான பொருளை வாய்க்கு சித்திர முருகோனே உண்மை இதுவே என ருத்திரசன் மனாக வந்து அப்படின்னா அழகுற தெளிவாக்கிய முருகப்பெருமானே, தெளிவாக்கிய முருகப்பெருமானே, வார்த்தை சிற்பர சொல்லுக்கும் சித்தத்துக்கும் அப்பாற்பட்டவனே, தீர்த்த சுற்றலை வாய்க்குள் புண்ணிய தீர்த்தங்கள் சுற்றியுள்ள திருச்சீரலை வாயில், அதாவது திருச்செந்தூரில் பொற்ப பொற்பமர் பெருமாளே, அழகாக வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகான கனிவான பாடல். இதோட விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அடுத்த பாடல் திருப்புகழோட தொண்ணூத்தி நான்காவது பாடல் என்னன்னு பார்ப்போமா? மூளும் வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகு மாய மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி நெறி நீதியேதுஞ்செய வஞ்சி யதிபார மோக நினைவான போகஞ்செய்வேன் அண்டர் தேட அரிதாய ஞேயங்காலாய் நின்று மூலபர யோக மேல் கொண்டிடா நின்ற அது உளதாகி நாளும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி எனலூடு போயொன்றி வானின் கண் நாமமதி மீதிலூருங்காலா ரூருங்களா இன்ப அமுதூரல் அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீயின்றி நானின்றி நாடி இன்னும் வேறு தானின்றி வாழ்கின்ற தொருநாளே காலவிட மூனி மாதங்கி வேதெஞ்சொல் வேதை நெடுநீலி பாதங்களால் வந்த காலன் விழ மோது சாமுண்டி பார் அம்பொடு அனல்வாயு காதிமுதிர் வானமே தங்கி வாழ்வஞ்சி ஆடல் விடை ஏறி பா பாகங்குலா மங்கை காலிட காலி நடமாடி நாளன்பர் தாம் வந்து தொழுமாறு வாழ முழு தாளும் ஓர் தன் துழாய் தங்கு. ஓகேங்களா? சோதிமணி மார்ப மாலின் பின்னால் இன்சொல் வாழுமுமை மாதரால் மைந்தனே எந்தை இட இளையோனே மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று.
தேடிவிளை யாடியே எங்ஙனே என்று வாழுமயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே அப்படின்னு அழகான பாடல், மிகப்பெரிய பாடல். ஆஹ் இதோட விளக்கத்தை பார்ப்போம். மூளும் வினை சேர தீயை போல் மூண்டு பழைய வினைகள் ஒன்று சேர மேல் கொண்டிட ஐந்து பூத வெகு வாய மாயங்கள் அதனால் உயர்ந்து எழும்பிய பஞ்சபூதங்களின் பற்பலவிதமான மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி நெறி நீதி ஏன் ஏதுஞ்செயா என் நெஞ்சில் வந்து நன்கு மூடப்பெற்ற பக்தி நெறிக்குரிய அறச்சொல் ஏதும் செய்யாமல் வஞ்சியதிபார மோக நினைவான போகஞ்செய்வேன். வஞ்சி கொடி போன்ற இடையை உடைய பெண்களின் மீதுள்ள மிகுந்த அதாவது முறையற்ற உறவுகள் அந்த மாதிரி நின்றுட்டு இருந்த அண்டர் தேட அரிதாய தேவர்களும் தேடிக்கொண்டு தேவர்களும் தேடி தெரிந்து கொள்வதற்கு அரிய பொருளாகிய ஞேயங்களாய் நின்ற மெய்யுணர்வினால் ஆராய்ந்து அறியப்படுகின்றவையாக விளங்கும் மூலபர யோக மேல் கொண்டிடா நின்ற அது உளதாகி முதன்மையான அனுபவ யோகத்திலே முனைந்து நின்று அதனிடத்திலேயே அசைவற்று இருப்பதாகி நாளும் அதிவேக கால் கொண்டு நாள்தோறும் வெகு வேகமாக எழும் பிராண வாயுவை கொண்டு தீமண்ட வாசியென லூடு போயொன்றி மூலக்கனல் மண்டி எழுந்திருக்க பிராணவாயுவானது அந்த அக்னியில் சென்று பொருந்த வானின்கண் நாமமதி நீதி லுருங்கலா இன்ப அமுதூரல் அதாவது ஆகாயத்தில் புகழ்பெற்ற சந்திரனிலிருந்து பொழியும் அமிர்த கலை என்னும் இனிய அமி அமுத பொழிவை நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி அச்சந்திர மண்டலத்தில் சென்று நிலைத்த ஆனந்த பெருவெளியில் மீது ஏறி அமர்ந்து நீன்றி நானின்றி நாடி நைனான் என்ற பிரிவற்ற அத்வைத அத்வைத முக்தியை உணர்ந்து. அந்த அத்வைதம்னா என்னன்னு அர்த்தம்னா, அதாவது வந்து கடவுள் வந்து வெளியில பாக்குறவங்க கடவுளை தனக்குள்ள பார்த்து, அப்ப கடவுள் தனக்குள்ள இருக்காருன்னா தண்ணியும் வந்து என்ன சொல்றது, ஒரு எப்படி சொல்றது, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லுவார் வள்ளலார் அவர்கள். அதே தாங்க நம்ம நமக்குள்ள நம்ம உணர்தலே தான் இறைத்தன்மை. அததான் அந்த அத்வைத முக்தியை உணர்ந்து இன்னும் வேறு தானின்றி வாழ்கின்ற தொருள்நாளே, அதாவது வந்து இன்னும் பிற பொருள்களும் தோன்றாத மனம் நீக்கிய சுக வாழ்வில் வாழ்கின்ற ஒரு நாள் எனக்கு உண்டாகுமோ.
மனம் வந்து நாடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த இது நாட்டம் இல்லாம உன்னிடத்தே நாடுகின்ற சுகம் எனக்கு கிடைக்குமா? காலவிட மூனி அவள் பாற்கடலில் தோன்றிய ஆலகால விஷத்தை அருந்தியவள். மாதங்கி வேதஞ்சொல் பேதை மதங்க முனிவருக்கு பெண்ணாக அவதரித்தவள், வேதங்களால் புகழப்பெற்றவள். நெடுநீலி பெரும் தகைமையை உடைய துர்க்கை. பாதங்களால் வந்த காலன் விழ மோது சாமுண்டி. மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க வந்த யமன் இறந்து விழுமாறு திருவடிகளால் உதைத்து வீழ்த்திய காளியம்மை. பார் அம்பொடு அனல் வாயு காதி முதிர் வானமே தங்கி வாழ்வஞ்சி. பூமி நீர் தீ வாயு பேரொளி மிகுந்த வானம் ஆகிய பஞ்ச பூதங்களிலும் தங்கிய அந்தர்யாமியாக விளங்கும் கொடியை போன்றவள். ஆடல் விடை ஏறி பாகங்குலாமங்கை. ஆனந்த நடனமாடுபவரும் ரிஷப வாகனமாம் நந்தி மேல் ஏறுபவரும் ஏறுபவருமான சிவபெருமானின் இடப்பாகத்தில் இன்பம் இடப்பாகத்தில் இன்பமுடன் குலவி அமரும் மங்கை. காளி நடமாடி பத்ரகாளியாக நின்று சிவதாண்டவத்துக்கு எதிர்த்தாண்டவம் செய்தவள். நாளன்பர் தாம் வந்து தொழுமாறு, அதாவது நாள்தோறும் மெய்யடிகார் மெய்யடியார்கள் அவளது சந்நிதிக்கு வந்து வழிபட்டு வணங்க பெரும் தாயார். வாழ வாழ முழு தாளும் ஓர் தன் துழாய் தங்க ஓர் தன் துழாய் தங்கு சக்கரவாளகிரியால் சூழப்பட்ட இந்த உலகம் முழுதையும் ஆளுகின்ற குளிர்ந்த துளசி மானியை துளசி மாலையை அணிந்த சோதிமணி மார்ப மாலின் பின்னால் ஒளிமயமான ரத்தின மாலையை அணிந்த திருமாலின் தங்கை சக்தி தேவிய சொல்றாங்க. இன்சொல் வாழுமுமை மாதரால் மைந்தனே, இனிமையான சொற்களை உடையவளான மாதரசி பார்வதி தேவியின் மைந்தனே, எந்த இளையோனே, எமது பிதாவாகிய பிராணி இளைய புதல்வனே, மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று, குற்றமற்ற மெய்யடியார்கள் வாழ்கின்ற ஊர்களை நாடி சென்று, தேடி விளையாடி ஏ எஞ்ஞன எஞ்ஞனே நின்று வாழும் மயில் வீரனே, அவர்களை தேடி.
அவர்களை தேடி பல திருவிடை திருவிளையாடல்களை புரிந்து அத்த அத்தலங்களிலேயே நிரந்தரமாக தங்கும் மயில் வீரனே, செந்தில் வாழ்கின்ற பெருமாளே, திருச்செந்தூர்பதியில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. இங்கு சிவயோக முறைகள் விளக்கப்பட்டுள்ளன. அதனுடைய சுருக்கம் வருமாறு: நம் நாம் உள்ளுக்கு இழுக்கும் காற்றுக்கு பூரகம் என்றும் வெளிவிடும் காற்றுக்கு சேரகம் என்றும் பெயர். புரிஞ்சுதுங்களா? உள்ளே நிறுத்தி வைக்கப்படும் காற்றுக்கு கும்பகம் என்று பெயர். உட்கொள்ளும் பிராணவாயு உடலில் குறிப்பிட்ட ஆதாரங்கள், அதாவது நிலைகள், சக்கரங்கள் மூலமாக படிப்படியாக பரவி மேல் நோக்கி சென்று தலையில் பிரம்ம கபாலத்தில் உள்ள அஸ்ராரம், அதாவது பிந்து சக்கரம் என்ற சக்கரத்துக்கு செல்லும். அந்த ஐக்கியம் ஏற்படும் போது அமுத சக்தி பிறந்து ஆறு ஆதாரங்களுக்கும் ஊட்டப்படுகிறது. மீண்டும் அதே வழியில் மூலாதாரத்தை வந்து அடையும். இந்த ஆதாரங்களை ஒழுங்குபடுத்தும் வகையில் மூன்று மண்டலங்களும் அக்னி, ஆதித்த, சந்திர மண்டலங்கள், பத்து நாடிகளும் இடைகளை, பின்களை, சுழுமுனை முதலியன உள்ளன. இடைகளை பத்து நாடிகள் ஒன்று. அதாவது நம்ம சுவாசங்களை பற்றிலாம் வந்து சொல்கிறாங்க. இடைகளை, பின்களை எல்லாத்த பற்றியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சக்ராஸ் பற்றி சொல்லியிருக்காங்க, எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய குணாதிசயங்கள் எதை பொறுத்து இருக்கு? நம்ம சுவாசம், நம்ம சாப்பிடும் உணவு, அதுதான் நம்ம சுற்றும். ஸோ நம்மளுடைய உணவுகள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தாட்ஸ், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முருக விநாயகா முருகா சரணம், காலடி சரணாகதி. ஓம் ஸ்ரீ மிங்லிங் காங் கங் கணபதிய வரவரத சர்வ ஜன்ம உஸ்மானிய ஸ்வாகா. உருவாய் அருவாய் உலகாய் அழகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சிம்மகம் வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம் பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.